மாப்பிள்ள கப்பலில் நிறைய விஷயம் நடக்கும். ஒரு ஆபத்தான விஷயம் நடந்த விஷயத்தை காமிக்கிறேன். அது இந்தியாவில் நடந்து, இந்தியா கடற்கரையோரத்தில் நடந்தது. பரவாயில்ல, இந்தியாக்காரன் எங்கள் இந்தியா நேவி நல்லா செயல்பட்டு காப்பாற்றிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை போட்டுக்குவோம். நம்மளும் ஏதோ ஒன்று சொல்லுவோம்டா மாப்பிள்ள, சரியா? ஒன்று காமிக்கிறேன்டா மாப்பிள்ளை. நடக்கக்கூடாத விஷயம் இதெல்லாம் கண்ணில் பார்க்கக்கூடாது நல்லா வேண்டிட்டு வந்திருக்கேன். நடந்துச்சுன்னா அவ்வளோதே, விட்டுட்டு போக வேண்டியதான். பார்த்துக்கடா மாப்பிள்ள. கப்பல் சி கண்டெய்னர் வெசலு வான் பெரிய கம்பெனிடா மாப்பிள்ள, பார்த்துக்க தெரியுதா? Wan Hai five zero three Singapore, Singapore registered vessel. இதில் இங்கே கம்பேர் பண்ணி எங்கள் வெசலுக்காவது இதில் நிறையா சிங்கப்பூர் அந்த வெசல்னால் சிங்கப்பூர் ரிஜிஸ்டர்னால் கொஞ்சம் சேலரி அதிகம் தெரியுமா? கப்பலோட நிலமையை பார்த்துக்க. எல்லாம் பிலிப்பினோ குரூஸ். என்ன பிலிப்பினோ குரூவா எந்த நாட்டுக்கு? பிலிப்பினோ குரூன்னு தான் நினைக்கிறேன். என்ன கப்பல் வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி கொழும்புலேருந்து மும்பைக்கு போயிட்டுருக்கு. போகும்போது அதாவது ஸ்ரீலங்காலேருந்து இந்தியாவுக்கு கார்கோ மிஸ்ஸு லோடிங்கில், அதாவது மிஸ் அரேஞ்ச்மெண்ட்டில் ஃபயர் ஆயிடுச்சு போல். உள்ளுக்கு வச்சு கெமிக்கல் ஃபுல்லாக battery, lithium battery, electronic item அதுவான்னு ஃபுல்லாக கெமிக்கலு நார் அது மாதிரி தான் தெரியுதா? இங்கே பின்னாடி தெரியுதாடா மாப்பிள்ள? ஆஃப் டெக்கில் ஆஃப் டெக்கில் ஃபுல்லாக கண்டெய்னர் இப்போ தான் டிஸ்சார்ஜ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ஆல்மோஸ்ட் கத்தமாயிருச்சு, நான் வச்சு முடிஞ்சிச்சு. காலையில் பார்க்கும்போது ஃபுல்லாக இருந்துச்சு. காலையில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க போல். ஆல்மோஸ்ட்டு ஃபினிஷு ஆஃப்ட்டு. ஆனால் ஃபார்வேர்டில் பாரு, சரி அந்த மெயின் டெக்கில் பாரு, ஃபுல்லாக போச்சுடா மாப்பிள்ள. அப்படியே மெட்டலிக் ஃபயர் போடா மாப்பிள்ள. மெட்டல்லாம் அப்படியே உருகி ஊற்றிருக்குடா மாப்பிள்ளை. அப்படியே கண்டெய்னர்லாம் அப்படியே ப்ரெட்டு மாதிரி ஜாம் ஆகி போயிருக்கு. ஜ கண்டெய்னர் அங்கே தெரியல, சாம்பலாகி போய் கிடக்குற மாதிரி இருக்குது. வாங்க இங்கிட்டுனாச்சும் கொஞ்சம் கண்டெய்னர் தெரியுதா? அதுக்கு இடையில வாங்கின ஒரு கேப் தெரியுதா? அங்கனக்குள்ளே கண்டெய்னருக்கான அந்த ஜாமானது கூட இல்லை, அப்படியே உருகி ஊற்றிருச்சு போடே மாப்பிள்ளை. அது ஃபார்வேர்டில் பாரு மாப்பிள்ள, ஒரு ஒயிட் கலரில் தெரியுதா? அது எப்படின்னு தெரியல. ஒரு அஞ்சாறு கண்டெய்னரு தப்பிச்சிருக்கு. அது என்ன கதைன்னு தெரில. என்ன ஒன்பதாம் தேதி ஃபயர் ஆச்சா? இங்கே வந்து இப்போ ஜபல் அலி இன்னைக்கு தேதி இருபத்தஞ்சி. இங்கே வந்து எப்போ வந்துச்சுன்னா பன்னெண்டாம் தேதி வந்திருக்கு. அதாவது இதில் இருந்த க்ரூ மெம்பருக்கெலாம் என்ன ஆச்சு கதைன்னா வச்சுக்க, தப்பிச்சிட்டாங்க. சொல்கிறேன் அந்த கதையும். இப்போ வந்து இங்கே எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு அப்படியே இதாகிட்டு நல்லா இந்தியாவில் தான், இந்தியா கோ கேரளா கோஸ்டல் கார்டு தான் ரெஸ்கியூ பண்ணது. இந்த இந்தியன் இந்தியன் நேவி தான். இமீடியட் ரியாக்ஷன் எல்லாம் படாபர்னு இப்போ காப்பாற்றி முடிச்சிட்டாங்க. கம்பெனிக்காரங்களாம் ஒரு பிரச்சனை இல்லைடா மாப்பிள்ள. அவன் இன்சூரன்ஸ் போட்டு அதெல்லாம் ஈஸிச்சுக்கான். கம்பெனி கப்பலுக்கு என்ன நாசமாக போனால் நமக்கு என்ன, ஆளுங்க தப்பிச்சா சரிதான். என்ன அவன் இன்சூரன்ஸ் போட்டு அடுத்து ட்ரைடாக்கில் கப்பலை விட்டு வேலை பார்த்துட்டு பேரவே மாற்றிடுவான். வேறு பேரை வச்சுட்டு, இல்லை இந்த பேர்லேயே வச்சா பிளாக் லிஸ்ட்டில் ஆயிரும்ல, அதனால் வேறு பேரை மாற்றிட்டு மறுபடியும் கப்பலை ஓட்ட ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு என்ன பிரச்சனை? சரி.